திடீரென கடைக்குள் சென்ற ஆட்டோவால் பரபரப்பு. மப்பு போதையில் ஆட்டோவை இயக்கிய டிரைவரால் நேர்ந்த விபரீதம். சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இணையத்தில் viral. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி ஆர்ட்ஸ் பகுதியில ஒரு தனியார் துணிக்கடையானது இருந்திருக்கு. எப்பவுமே பரபரப்பா காணப்படக்கூடிய இந்த கடையில இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வேளாங்கண்ணி ஆர்ட்ஸ்ல இருந்து பேருந்து நிலையம்க்கு போகும்போது ஆட்டோ ஒண்ணு கட்டுப்பாட்டை இழந்து ஜவுளி கடைக்குள்ள புகுந்ததா சொல்லப்படக்கூடிய நிலையில ஆட்டோ ஓட்டுநர் மது போதையில இருந்ததாகவும் கடையோட முன்னாடி போட்டிருந்த கண்ணாடியை உடைச்சுக்கிட்டு உள்ள போனதாகவும் இதுல அதிர்ஷ்டவசமா யாருக்கும் எந்த காயமும் ஏற்படல அப்படின்னு சொல்லப்படுது. கண்ணாடி உள்ளிட்ட ஏராளமான பொருட்கள் சேதமடைஞ்சதா சொல்லப்படக்கூடிய நிலையில இது தொடர்பான காட்சிகள் எல்லாம் கடையில பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவில பதிவாகி இருந்திருக்கு. இது தொடர்பான விசாரணையை வேளாங்கண்ணி போலீசார் மேற்கொண்டிருக்கிறதா மேலும் தகவல்கள் வெளியாகி இருக்கு.